அரசியலிலே மிகவும் பரபரப்பு மிகுந்த பகுதி. பரபரப்பு மிகுந்த இந்த பகுதியிலே நம்முடைய அருந்ததியர் மக்கள் அப்படியே கரைந்து போய் கொண்டிருக்கிறார்கள். சிரிக்காதீங்க, பண்ண வேண்டாம், நம்முடைய அவலத்தை சொல்றேன். அந்த பரபரப்பில் நம்முடைய அருந்ததியர் மக்களுடைய ஒரு அடையாளம் கூட தெரியவில்லை. இங்கே இருக்கிற பட்டியல் இனத்தைச் சேர்ந்த மாற்று சமுதாயத்தினர் அந்த இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் அந்த இடத்துல மிகவும் பின்தள்ளப்பட்டு ஒரு அரசியலிலே ஒரு மிகப்பெரிய ஒடுக்குமுறைக்கு ஆளாகி இருக்கிறோம். அதிலிருந்து விடுபடுவதற்காக இன்றைக்கு அரசியலிலே சில முடிவுகளை எடுத்து ஆதித்தமிழர் பேரவை தன்னுடைய 25வது ஆண்டு வெள்ளி விழாவை இன்றைக்கு சிறப்பாக மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. அருந்ததியர்கள் மத்தியிலே 25 ஆண்டு காலம் மிகச் சிறப்பாக அமைப்பை நடத்தி, பல்வேறு போராட்டங்களை நடத்தி, பல்வேறு மாநாடுகளை நடத்தி, பல்வேறு பேரணிகளை நடத்தி, இன்னும் பல்வேறு நிகழ்வுகளிலே கலந்து கொண்டு தாக்குப்பிடித்து இந்த அளவு நின்ற ஒரே அமைப்பு ஆதித்தமிழர் பேரவை மட்டும்தான், வேற எந்த அமைப்பும் இல்லை. இதற்கு முன்னாடி தொடங்கிய அமைப்புகள்லாம் கூட இந்த சென்னை சேலம் மாநகரத்தில் இருக்கிறது. அவர்கள் வெறுமனே அந்த பெயருடன் ஒரு லெட்டர் பேடை மட்டும் வச்சுட்டு சுத்திக்கிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப காலமா நடந்துட்டு இருக்கு. அந்த காலத்துல அருந்ததியர் சங்கம் தொடங்கிய காலத்திலிருந்து இங்கே மரியாதைக்குரிய தோழர் வீரமணி அவர்கள் எம்எல்ஏவாக வந்ததிலிருந்து அப்போ இருந்து இங்கே அவர் செய்வதற்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டவர் யார் தெரியுமா? நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான். கலைஞர் தான் அருந்ததியர் சமுதாயத்தினுடைய ஒரு தலைவரை வெற்றி பெறச் செய்வதற்கு திமுகவின் சார்பிலே நியமிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய நிர்வாகி அன்றைக்கு. ஆனால் அதற்கு பிறகு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு இன்றைக்கு ஏறத்தாழ ஒட்டுமொத்த சமுதாயமே ஒரு உரை நிலைக்கு வந்துகிட்ட அந்த சூழலிலே இன்றைக்கு ஆதித்தமிழர் பேரவை தன்னுடைய வெள்ளி விழாவை மிகச் சிறப்பாக நடத்துவதற்கு இதே சேலம் மாவட்டத்தை இன்றைக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறது.
எங்க வேண்டுமானாலும் நடத்தி இருக்கலாம், அது வேறு. இன்றைக்கு ஆதித்தமிழர் பேரவை தன்னுடைய வெள்ளி விழாவை சேலம் மாவட்டத்தில் தேர்ந்தெடுத்து சேலம் மாவட்டத்திலே இருக்கிற முதலமைச்சருடைய ஊருக்கு பக்கத்திலே இருக்கிற மகுடஞ்சாவடி என்கிற இடத்துல இன்னைக்கு மிகப்பெரிய அளவிலே நம்முடைய மாநாடு வருகிற பிப்ரவரி 9ஆம் தேதி நடக்க இருக்கிறது. அந்த மாநாட்டிலே நம்முடைய மக்கள் ஒரு அரசியல் எழுச்சியை பெறுவதற்கு அருந்ததியர் மக்களுக்கு ஒரு திருப்பு முனையாக இந்த மாநாடு இன்றைக்கு நடக்க இருக்கிறது. வரலாற்றிலே இப்படிப்பட்ட மாநாடு இதுவரை நடந்ததே இல்லை என்று வரலாறு பேசப்போகிறது. அந்த அளவுக்கு இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் மக்களை திரட்ட இருக்கிறது. குறிப்பாக அருந்ததியர் மக்களை, இந்த பகுதியிலே இருக்கிற படித்து வேலையிலே இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பல்வேறு தொழில் வாய்ப்புகளை பெற்று தொழில் அதிபர்களாக இருப்பவர்களும் சரி, அருந்ததியர் மக்கள் அத்துணை பேரும் தங்களுடைய வேற்றுமைகளை மறந்து அன்றைக்கு அணி அணியாக, குடும்பம் குடும்பமாக நீங்கள் அத்துணை பேரும் அந்த மாநாட்டுக்கு வந்து அந்த மாநாட்டை வெற்றிகரமான மாநாடாக மாற்ற இந்த பகுதியில் இருக்கிற தோழர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுத்து, இந்த பகுதியிலே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பெயர் பலகை திறப்பு விழாவும் நம்முடைய நீலச்சங்கொடியை ஏற்றுவதற்கும் வாய்ப்பு நல்கிய இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் மாதேஷ் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து, இந்த பகுதியில இருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய மேட்டூர் சிவா அவர்களுக்கும் தோழர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் என்னுடைய சுப்பிரமணியம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, தொடர்ந்து இந்த பணியை இந்த ஒரு மாத காலம், இன்னும் சரியாக 20 நாட்கள் தான் இருக்கிறது. இந்த 20 நாட்களிலே தூக்கத்தை மறந்து நம்முடைய மக்களை சந்திப்பதிலே நாம் அதிகம் நேரம் செலவிட வேண்டும். இப்படி ஒரு மாநாடு நடப்பது எனக்கு தெரியவில்லை என்று யாருமே சொல்லக்கூடாது. அதோ பாருங்க, ஒரு வெள்ளை சுவர் தெரியுதுன்னா அந்த இடத்துல மாநாடுன்னு எழுதியிருக்கணும். எந்த இடத்துல ஒரு சின்ன கேப் கிடைச்சாலும் அந்த இடத்துல வந்து மாநாட்டினுடைய விளம்பரம் எழுதப்பட வேண்டும். அதற்கு இளைஞர்கள் எல்லாம் என்ன வேலை செய்யறதுங்கிறது இதுதான் வேலை. சுவர் எழுத்து எழுதுவது, தினந்தோறும் மக்களை சந்திப்பது, அவர்களிடம் பேசுவது, பேரவை கடந்த காலத்திலே செய்த சாதனைகளை சொல்வது, நம்முடைய சாதனைகள் மிக நீண்ட பட்டியலே இருக்கிறது. அதை அவர்களிடம் சொல்லி இந்த மாநாடு வெற்றி அடையுமானால் வருங்காலத்திலே இப்பொழுது இருக்கிற 3 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது 6 விழுக்காடாக மாறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இந்த மாநாட்டின் மூலம் நமக்கு கிடைக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, இந்த பகுதியினுடைய தோழர்கள் அனைவரும், இந்த பகுதியிலே இருக்கிற அனைத்து சொந்தங்களும், நீங்கள் அத்துணை பேரும் அணி அணியாக குடும்பம் குடும்பமாக வண்டிகளை பிடித்து அந்த மாநாட்டுக்கு வந்து சேர வேண்டுமாய் அன்புடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பறக்கட்டும், பறக்கட்டும், பட்டொளி வீசி பறக்கட்டும், மடியட்டும், மடியட்டும், சாதி வெறி மடியட்டும், மலரட்டும், மலரட்டும், மனித நேயம் மலரட்டும், மடியட்டும், மடியட்டும், மத வெறி, மத வெறி,
பறக்கட்டும், பறக்கட்டும். பட்டொளி வீசி பறக்கட்டும். மடியட்டும், மடியட்டும். சாதி வெறி மடியட்டும். மலரட்டும், மலரட்டும். மனித நேயம் மலரட்டும். மடியட்டும், மடியட்டும். மத வெறி, மத வெறி.
சாதி வெறி மடியட்டும், வாழ்க, வாழ்க, வாழ்கவே, அம்பேத்கர் வாழ்கவே, வெல்க, வெல்க, வெல்கவே, தந்தை பெரியார் வாழ்கவே, நீல சட்டை ராணுவ தளபதி,
சாதி வெறி மடியட்டும். வாழ்க, வாழ்க, வாழ்கவே. அம்பேத்கர் வாழ்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே. நீல சட்டை ராணுவ தளபதி.
ஐயா அதியமான், மேஜர் ஜெனரல் ஐயா
ஐயா அதியமான். மேஜர் ஜெனரல் ஐயா.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
நம்முடைய அருந்ததியர் ஆதித்தமிழர் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதித்தமிழர் பேரவையினுடைய நீலச்செம்படி இங்கே ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆதித்தமிழர் பேரவை அருந்ததியர்களுக்காக கடந்த 25 ஆண்டுகளாக பல்வேறு மாநாடுகளையும் போராட்டங்களையும் நடத்தி 3 விழுக்காடு இடஒதுக்கீட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அதை நாம் பெற்று தந்தோம். அந்த 3 விழுக்காடு இடஒதுக்கீட்டின் காரணமாக நம்முடைய அருந்ததியர் மக்கள் இன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஏறத்தாழ 80 டாக்டர்கள் பட்டம் பெற்று வெளியே வருகிறார்கள். அதே போல வழக்கறிஞர்கள் ஏறத்தாழ ஒவ்வொரு ஆண்டும் ஒரு 25 வழக்கறிஞர்கள் பட்டம் பெற்று வெளியே வருகிறார்கள். ஏறத்தாழ 1500 பொறியாளர்கள், என்ஜினியர்கள் படித்து வெளியே வருகிறார்கள். ஆனால் இந்த உள்ளிட ஒதுக்கீடு பெறுவதற்கு முன்பு இத்தனை பேர் வர முடியாது. நம்முடைய அந்த பங்கை பட்டியலினத்தைச் சேர்ந்த மற்றவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அது நமக்காக ஒதுக்கப்பட்டு இன்றைக்கு அது நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதே போல ஆதித்தமிழர் பேரவை நம்முடைய வரலாற்று வீரர்களான மதுரை வீரன், ஒண்டி வீரன், குயிலி போன்றவர்களை எல்லாம் வரலாறு எல்லாம் இன்னைக்கு வெளியே எடுத்து மக்கள்கிட்ட கொடுத்திருக்கிறோம். மதுரை வீரனை இப்ப நம்ம கடவுளாக்கி அங்கங்க கோயில் கட்டி கும்பிட்டு இருக்கிறோம். ஆனா அவர் 18ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு மனிதர். இன்னும் சொல்ல போனால் சாதி மறுப்பு திருமணம் செய்த முதல் அருந்ததியன், கோயில் நுழைவு போராட்டம் நடத்திய முதல் போராளி அவர்தான். அப்படி கோயில் நுழைவு போராட்டம் நடத்திய போதுதான், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே நுழையும் போதுதான், ஒரு சக்கிலியன் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே கால் வைத்து உள்ளே நுழைந்து விட்டான் என்று அவரை மாறுகால் மாறுகை வெட்டி கொன்றார்கள். மதுரை வீரன் படம் பார்த்திருப்போம். அந்த படம் தவறான கதையை சொல்லிட்டு இருக்கு. ஏதோ காசிராஜா பிறந்ததாகவும் நம்முடைய சக்கிலியர் சின்னான் செல்லி எடுத்து வளர்த்ததாகவும் அந்த கதை சொல்லுது. அது தப்பு. அவன் காசிராஜாவுக்கெல்லாம் அங்கிருந்து வரல, அவன் உண்மையிலேயே ஒரு அருந்ததியன் தான். ஒரு சக்கிலியனை போய் உயர்வா சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக கதையில மாத்தி தவறான கதைய எழுதி அதை எம்ஜிஆர் நடிச்சு வெளியே வந்தது. இப்பதான் நமக்கு அதெல்லாம் தெரியுது. அந்த உண்மையான வரலாறை நாம் எடுத்து புத்தகமாக போட்டிருக்கிறோம். அந்த புத்தகத்தை பார்த்து பயந்து இந்த தமிழ்நாடு அரசு அந்த புத்தகத்தையே தடை பண்ணிவிட்டது. ஆக இவ்வளவு கொடுமை நம்முடைய அருந்ததியர் மக்களுக்கு நடக்கிறது. அதே போல இன்றைக்கு ஒண்டி வீரனுக்கு திருநெல்வேலி சீமையிலே மணிமண்டபம் கட்டப்பட்டிருக்கிறது. அது ஆதித்தமிழர் பேரவையினுடைய கடுமையான முயற்சி. அதே போல தூய்மை தொழிலாளர்களுக்கான வாரியம் அமைக்கப்பட்டது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தோம். இன்னும் நமக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அதுல குறிப்பாக 3 விழுக்காட்டை 6 விழுக்காடாக மாற்ற வேண்டும். அதே போல நமக்கு தேர்தல்களிலே நியாயப்படி ஒவ்வொரு தேர்தலிலும் 15 எம்எல்ஏ கிடைச்சிருக்கணும். ஆனா நம்ம இருக்கிறது 3 பேர் தான் இருக்கிறோம். மீதி 12 எம்எல்ஏ எங்க போனாங்க? யார் எடுத்துட்டாங்க? அருந்ததியர்களுக்கு சேர வேண்டிய, சக்கிலியர்களுக்கு சேர வேண்டிய 15 எம்எல்ஏக்கள் 3 பேர் தான் இருக்கிறாங்க. மீதி ஆட்கள் எங்கே அப்படின்னா, மீதி ஆட்கள் எங்கே இல்ல, அத மற்ற ஜாதிக்காரன் பறிச்சுட்டு போயிட்டான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக அதை மீட்டெடுப்பதற்காக ஆதித்தமிழர் பேரவை ஒரு மாநாட்டை வருகிற பிப்ரவரி 9ஆம் தேதி அன்று இதே சேலத்துல பக்கத்துல இருக்கிற மகுடஞ்சாவடி என்கிற இடத்துல மிகப்பெரிய மாநாட்டை நடத்த இருக்கிறோம். இதுவரைக்கும் சக்கிலியர்களோ அருந்ததியர்களோ கடந்த 70 வருஷத்துல அவ்வளவு பெரிய மாநாட்டை யாருமே நடத்தி இருக்க முடியாது. அவ்வளவு பெரிய மாநாட்டை நாம் நடத்த இருக்கிறோம். அந்த மாநாட்டுக்கு இந்த பகுதியில இருந்து குடும்பம் குடும்பமாக ஒரு ஆள் கூட அன்னைக்கு இங்க இருக்கக்கூடாது. நீங்க அன்னைக்கு காலையில ஒரு 12 மணிக்கு கிளம்புனீங்கன்னா 4 மணிக்கு மாநாடு, 7 மணிக்கு முடிஞ்சிரும்.
7:30 மணிக்கு நீங்க அங்கிருந்து கிளம்பினா 8:30 9 மணிக்கு நீங்க வீட்டுக்கு வந்துடலாம். அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை. பகல்ல போயிட்டு பகல்ல திரும்பிடுவோம். ஆக இங்க இந்த ஊர்ல இருந்து மட்டும் 10 வேன்ல வரணும். டூரிஸ்ட் வேன் என்று சொல்லக்கூடிய 25 பேர் ஏறக்கூடிய வேன்கள் 10 வேன்கள் இந்த ஒரு ஊர்ல இருந்து மட்டும் வரணும். எல்லா குடும்பத்திலிருந்து குழந்தை குட்டிகள் அத்தனை பேரும் வரணும். உங்களுக்கு எல்லா வசதியும் அங்க செய்யப்பட்டிருக்கிறது. நன்றாக அமர்ந்து அதை பார்க்க முடியும். அதிலே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த மாநாட்டிலே சிறப்பு உரை நிகழ்த்த இருக்கிறார். ஆகவே இங்கே இருக்கிற நம்முடைய தோழர்கள் கட்டாயம் வந்து சேர வேண்டும். சேலம் என்பது அரசியலிலே மிகப்பெரிய எழுச்சி, எல்லா மக்களும் எழுச்சியோடு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அருந்ததியருக்கு இங்க எழுச்சியே இல்லாம அப்படியே அமைதியா முடங்கி போயிருக்கிறாங்க. ஒரு காலத்துல எழுச்சியா இருந்தது. இங்க இருக்கிற தோழர் வீரமணி போன்றவர்கள் எல்லாம் அன்றைக்கு அருந்ததியர் சங்கத்தை வைத்து மிக எழுச்சியாக இயங்கிக் கொண்டிருந்த ஊர்தான் சேலம். ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் முடங்கி போயிருக்குது. எல்லாம் எங்க போனாங்க? ஏன் எழுச்சி இல்ல? ஏன் நிறைய எம்எல்ஏக்கள் வர முடியல? இதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அப்படி நிறைய எம்எல்ஏக்கள் இல்ல அமைச்சர்கள், வாரிய தலைவர்கள் இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு தான் இப்படி ஒரு மாநாட்டை நம்ம கூட்டியிருக்கிறோம். குறிப்பா இந்த பகுதியில இருக்கிற இளைஞர்கள் இதை நன்றாக புரிந்து கொண்டு நீங்கள் தான் முயற்சி செய்ய வேண்டும். இந்த பகுதியிலிருந்து அணி அணியாக அங்கே வந்து சேர வேண்டும். ஏறத்தாழ இந்த மாவட்டத்தில இருந்து மட்டும் 100 வேன்கள் வரும். ஒரு வேனுக்கு 25 பேர் 30 பேர்னு சொன்னோம்னா 100 வேன் இந்த ஒட்டுமொத்த மாவட்டத்திலிருந்து வர வேண்டும். ஆக அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். தமிழ்நாட்டிலே அருந்ததியர் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை ஏற்றுகிறது. ஏன் நடத்துகிறது என்றால், ஆதித்தமிழர் பேரவை தொடங்கி 25 ஆண்டுகள் முடிந்து விட்டது. இது வெள்ளி விழா மாநாடு. அந்த வெள்ளி விழாவை கொண்டாடும் வகையிலே தான் இந்த மாநாட்டை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இங்கே இருக்கிற பெண்கள் எல்லாம் நீங்கள் எல்லோரையும் போய் சந்தித்து பேசி இந்த மாநாட்டுக்கு அத்தனை பேரும் வரவழைக்க வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.